எக்ஸாம் பேப்பர் திருத்திட்டு வந்திருக்கேன். ஒவ்வொருத்தராக பேப்பரை வந்து வாங்கிட்டு போங்க பார்க்கலாம். ராமு.
சார்.
பேர் சொல்லி கூப்பிட்டா வரமாட்டியா? அங்கே நின்றுக்கிட்டே சாருன்ற. உனக்கு பேப்பர் மட்டும் தனியாக வருமா? வா இங்க.
Sorry sir.
இந்தாடா பேப்பரு. மார்க்கில் ஏதாவது கலெக்ஷன் இருந்தால் கொண்டு வந்து கொடு.
Okay sir.
Vikram, இந்த வான் பேப்பரு. ஒவ்வொருத்தருக்கா சொல்லணுமா? சீக்கிரம் வாடா.
Okay sir.
மார்க்கில் ஏதாவது கலெக்ஷன் இருந்தால் என்கிட்ட கொடு. கம்மியாக இருந்துச்சுன்னா நான் போடுறேன்.
Okay sir. ஓஹோ, அப்படியா? இப்போ பாரு. சார், என்னுடைய பேப்பரில் மார்க்கு ரொம்ப கம்மியாக இருக்குது சார். கூட்டினா அறுபது வருது சார்.
அடடா, சரி எடுத்துகிட்டு வா பார்க்கலாம். அட ஆமாடா, சரி சரி, சாரி. ஓகேவா?
Thank you sir. ஆஹா, இவன் நான் எக்ஸ்ட்ரா மார்க் வாங்கிட்டானே, நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்போ பாரு. தெய்வம், ரெட் கலர் பேனா குடுறா. போடா, உங்ககிட்ட கொடுத்தனா என்னையும் சேர்த்தி மாட்ட விட்டுருவ. ஆளை விடுற சாமி. சார், என் பேப்பர்லேயும் மார்க் நீங்கள் கம்மியாக போட்டிருக்கீங்க.
அப்படியா? இங்கே காட்டு பார்க்கலாம்.
தோ சார்.
டேய், நான் வச்சதே நூறு மார்க்குக்கு, நீ நூற்றி இருபது மார்க் போட்டு வந்துட்டு என்கிட்டயே வேலைத்தனத்தை காட்டுறியா? இப்போ இருக்கு பாரு உனக்கு.
சார் சார் விட்டுருங்க சார். சார், தெரியாமல் பண்ணிட்டேன் சார், அடிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார். சார் அடிக்காதீங்க சார், சொல்லி கொடுத்ததே ராமு தான் சார். அட பாவி, பேனா கொடுக்கலன்னு என்னையே கோர்த்து விட்டானே.